யாருக்குமா காது குத்த போறாங்க?
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
இது கேட்டா வெள்ளை சல்லையமா தெரியுது.
சொன்னாலே வருவோம், பேப்பர்ல எழுதி கொடுத்தாலே வருவோம்.
என்ன என்னமாடா நீ?
ஐயோ காட்டாரி பல்லு ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ஒரு கொழுந்தியான கூட இங்கிட்டு வந்துரு, மரியாதையா வந்துரு.
எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி.
அதுகளே அப்படின்னா நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க? அப்பா கிடையாது.
இந்த கிழட்டு கொசு தொல்லை தாங்க முடியலையா?
Karuppu Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். சஃபாவை டெக்கரேட் பண்ணுறதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நிறைய பேர் பால் காய்ச்சுற வீடியோ போடும் போதே சொல்லிட்டாங்க, அடுத்த வீடியோ சஃபாவுக்கும் மருவாக்கும் காது குத்துற வீடியோ தான் அப்படின்னு. அதில் நிறைய பேர் கோவமாக கேட்டிருந்தீங்க, ஏங்க்கா எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு. இன்ஸ்டாகிராம்லையும் சரி, நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனையுமே நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அது ஒரு ஃபங்க்ஷன் மோட்லேயே தெரியாது. வீட்டுக்குள்ளே வீட்டோடு இருக்கிற ஆட்களை வச்சு முடிச்சிருவோம். எல்லாமே அப்படி தான். வீடு பால் காய்ச்சறதுலேருந்து ஒவ்வொரு பிறந்த நாள், நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷமும் எல்லாரையும் கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் உண்மையிலே கிடையாது. அதுக்கான சூழல் ஒன்றும் பெருசாக அமையலை, அதுதான் உண்மை. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் எல்லாரையுமே என் வீட்டுக்கு கூப்பிடுறேன். ஏன்னா சஃபாவை இது வரைக்கும் என் வீட்டு பிள்ளையா பார்த்ததை விட எல்லாரும் உங்கள் மருமகளா உங்கள் பிள்ளையா அப்படி தான் பார்த்துருக்கீங்க. அதுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. நிறைய பேர் அவளுக்காக நிறைய விஷயத்துக்காக துவா செஞ்சிருக்கீங்க, மருவாக்கும் சேர்த்து தான். எனக்கு சஃபா வேற மருவா வேற கிடையாது, எனக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். ஸோ அதனால ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்தில் ஒன்றாவே காது குத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணது நான் இல்லை, ராஜா தான் முடிவு பண்ணான். எனக்கே இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தான். அதனால தான் வந்து என்னால் யாருக்குமே சொல்ல முடியல. என்னோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க. அப்புறமா விஷயத்த சொன்னதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக நான் அதை ஒரு நாள் ஏன் என்ன டீட்டெயில்னு ஒரு ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இந்த வீடியோக்கு அப்புறமே கூட நம்ம வீட்டில் எடுத்த நிறைய வீடியோஸை உங்களுக்காக சும்மா ஒரு ஸ்வீட் மெமரிஸாக உங்க கூட நான் ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக அதுக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. தொடர்ந்து பாருங்கள். இதுதான் நம்ம சஃபா மருவாவோட காது குத்து வீடியோ. என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒண்ணு கிளம்பிக்கிட்டு இருக்கு.
யாரு?
இந்த அவங்கதான். யாருக்குமா காது குத்த போறாங்க? எங்க குத்த போறாங்க?
ஏமா இங்கதான் குத்தணுமா நீங்க? இதுவும் ஓசியில.
யார பார்த்து ஓசிக்கிறிய? நாங்க திருச்சியில நிம்மதியா குத்திருக்கோம்.
வருது, ரோசா வருது உங்களுக்கு வேற.
வருவா வாங்க, இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, மேக்கப் பண்ணி விடுறேன்.
பப்பு இது என்ன தூக்கி நிக்குது?
ரோஷ், ஃபேஷன்.
மெதுவா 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 வாங்க.
நல்லா
சீரகை கொண்டு வாங்க மெதுவா.
தூங்குறான் அவனை விட்டுரு, அவனை விட்டுரு, அவன் தூங்குறான், அவனை விட்டுரு.
இவ்வளவுதானா? மழை இல்லைங்கம்மா ஆசா பிள்ளைக்கு.
ஆகாது, ஆகாது.
Smile.
கார்குழல் கடவையே என எங்கே இழுக்கிறாய்? காழக வழியிலே கனவுகள் இறைக்கிறாய். கண்ணாடி கோப்பை ஆழியில் நான் கைமீறி சேர்ந்த தேயிலை. கண்ணங்கள் மூடி ஓரமாய் நீ நின்றாலே அன்றே தேய்பிறை. கிளியே நீ பிரிந்தால் சாகிறேன் விறகாய் உன் விழியே கேட்கிறேன். ஒளியே உன் உரசல் ஏற்கிறேன் உனக்காய் என் குறைகள் தோற்கிறேன். கார்குழல் கடவையே என எங்கே இழுக்கிறாய்? காழக வழியிலே கனவுகள் இறைக்கிறாய்.
இந்நேரம் மின்னல்கள் வானோடு நானும் கண்டால் அங்கே நீ.
அப்பளம் சரி போட்டு வச்சேன்.
ஒண்ணு மருமகளுக்கு, ஒண்ணு
ஆ, சூப்பரா
அது கிஃப்ட் பண்ண போறேன்னு சொன்னா அப்படி
நல்லது நல்லது.
போட்டோ.
அக்கா வாக்கா எப்போதா?
ரெடியாமா?
அது அஞ்சு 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 இந்த உனக்கு உனக்கு தெரியும். நீ தள்ளி ராஜா, நீ பிரேம்ல
பாப்பா தள்ளுடா, கொஞ்சம் தள்ளிக்கு பாப்பா.
சரி சரி சரி.
அக்கா பாருங்க அக்கா, இங்க பாருங்க தலைவா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க பாப்பா, இங்க பாருடா.
இங்க எடுத்துருக்கீங்களா? அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
உள்ள வாங்க அக்கா, அக்கா உள்ள வாங்க, உள்ள வாங்க. எல்லாரும் இங்க பாருங்க, மாமா இங்க பாருங்க, மாமா மாமா.
என்ன இது?
ரெடியா ரெடியா ரெடியா?
ஒண்ணும் பண்ணல மாமா, ஒண்ணும் பண்ணல. சும்மா கீழே படுறா.
தம்பி லைட் அங்க ஃபேஸ் தம்பி, அங்க அங்க அடியா, அங்க அடியா, ஃபேஸ்ல லைட் அடி.
ஒண்ணு இல்ல, சும்மா மார்க் வைக்கிறாங்களோ?
ரெண்டையும் பாத்துக்கோங்க ஒரு நிமிஷம். இதையா மேல ஏத்தவா?
இல்ல இல்ல,
ஆ, மேல கிட்ட கிட்ட வந்து பாருங்க, கிட்ட வாங்க,
கிட்டக்க வாங்க.
கிட்ட வந்து பாரு.
கிட்ட கிட்ட வந்து.
நம்ம மருமகளுக்கு ஒரு வளப்பத்தை சபா
சந்தனம் சந்தனம். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. எங்க எங்க?
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற? இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியம்?
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
சரி சரி சரி, அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
ஆளை மாத்தி போயிட்டு. எங்க சப்பா?
வருவா.
ஐயோ காட்டாரி பல்லு. ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இது யார் இது? எங்க அத்தா கிட்ட எங்க அத்தா உட்காந்துருக்காங்களே. அத்தா, இவன் யார் மாதிரி இருக்கான் தா?
சந்தனத்தை வச்சிருந்தீங்க. ஏய், என்ன பிரச்சனை? என்னைய தவிர என் வீட்டுக்காரு எல்லாருக்கிட்டையும் அது அது அந்த கொடுமை முறை. நீ ஆமாடி, நீ தங்கச்சி ஓன் சார். ஐயா ஜமி, நீ எப்படி தப்புச்ச? ஏய், ஒரு கொளுத்தியான கூட இங்கிட்டு வந்துரு, மரியாதையா வந்துரு.
ஐயோ, எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி.
ஐயோ, என் சட்டையில என் வீட்டுக்காருக்கு ஒரு போட்டா கூட எடுக்கலடி நான் இன்னும். போய் தொடச்சிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. இதுக்கப்புறம் போட்டா எடுத்தா அந்த சட்டை எப்படி இருக்கும்?
என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சிட்டான், உடனே கிளம்பி வா. ஆமா.
தம்பி, இப்ப சந்தோஷம் தானே?
Okay, ready ready ready. பாப்பா இங்க பாருங்கம்மா. இந்த பக்கம் இந்த பக்கம் வரலாமா?
அங்க பாரு, அங்க பாரு.
அக்கா, இந்த பக்கம் இந்த பக்கம்.
அம்மா ரூம்ல இருக்காங்க. ஏய், அம்மா கூப்பிடு, அக்கா கூப்பிடு.
நீங்க வந்துட்டு மூணு நாள் ஆகுமே.
இங்க அவங்க
ஏன்னா குட்டிய வந்து கூட்டிட்டு போ மெட்ராஸுக்கு. நான் செத்து போனாலும் அந்த ஆவி இருக்கு. அண்ணா சமாதியை கொண்டு
சரி, மெட்ராஸ் எது தெரியுமா கேக்குறாங்க? அண்ணா சமாதியை பாக்கணுமா, எம்ஜிஆர் சமாதியை பாக்கணுமா, எல்லா சமாதியும் பார்க்கணும். கொஞ்சம் பொறுங்க, உங்களை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அங்க ஒரேடியா சமாதியை போட்டு வந்துடுறேன்.
ஏய், மரியாதை மரியாதை.
நீங்க உயிரை எடுக்காது ஏங்குறேன். அண்ணா எல்லா மனுஷங்களை பாக்கலையா, சமாதியெல்லாம் போய் பார்த்துட்டு வரணும்னு உங்க அம்மா உங்க பெரியம்மா வந்து என்னை கூப்பிடுது. அதை மூத்த
சொல்லி சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க. அப்படி போட போட ரம்ஜானு கேக்குறாங்க, இது என்ன nisha அக்கா இப்படி எங்க வீட்டு செல்ல பிள்ளைன்னு சொல்லிருக்கிறாங்க.
எங்க வீட்டோட முதல் பொம்பளை பிள்ளை அது உண்மையிலேயே அதனாலதான் அது செல்லம்மா. ஆக்சுவலா இந்த வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும் பிறந்திருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன். இது பிறந்ததுனால என் வாழ்க்கை போச்சு. இது பிறந்ததுனாலதான் இது பிறந்துச்சு, இது பிறந்ததுனாலதான் நான் போனேன்.
நீ போடுறதுனால நீ ரெண்டு குட்டியே போட்ட.
ஐயோ, இதை கேட்டா.
எனக்கு
என்ன சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபதுக்கு அப்புறம் ரெண்டாவது பிரியாணி சொல்லிட்டு
அந்த மாதிரி சொல்லிட்டு மரியாதையா போ.
சொல்றேங்க, ரெண்டாவது பிரியாணி.
டேய், அட வெக்க கெட்டவங்களா, இது கேட்டா வெள்ளை செல்லையமா தெரியும்.
சொன்னாலே வருவோம், பேப்பர்ல எழுதி கொடுத்தாலே வருவோம்.
என்ன என்னமாடா நீ?
டேய் பாதுகாப்புடா, மூணு பீஸ் எடுத்துட்டான்டா. கையை கூட அயோக்கிய பயிரடா. இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்டு மக்களே. ஆக்சுவலா ஒன்னாம் கிளாஸ், அதாவது ஒன்பதாவது கிளாஸ்ல இருந்து ஒன்னா படிச்சுட்டு இருக்கோம். இந்த ஒன்னாவது கிளாஸ்ல இருந்து படிச்சவங்கள பூரா கூப்பிடல, தட்டி பத்தாது. ஒரு நாள் கூப்பிடணும் இல்லைன்னு வச்சுக்க, ராகவன், போஸ், ராதாகிருஷ்ணா எல்லாம் கத்துவாங்க. மச்சான் நான் சின்சியரா பேசிட்டு இருக்கேன், பல்லு நோண்டிட்டு இருக்கீங்க.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சு.
என்னுடைய நண்பர்கள் இல்லாம இந்த ஃபங்க்ஷன் எப்படி?
கஷ்டமா தான் இருக்கு. பட் என் நண்பர்களே
சூப்பரா இருக்கா? ஒரு தனி போட்டோ எடுக்க சொல்லணும் இப்ப.
மச்சான் எந்த போட்டோ சூப்பரா இருக்கா ராயலோட.
ஆமா ஆமா, ஏன் என் பக்கத்துல எல்லாம் இருக்காப்ல.
என் மச்சான் தனியா இருக்கப்ப நல்லா அழகா
நீ எல்லாம் ஒரு நண்பனாடா. என்ன தங்கம்?
காலையில காலையில பஸ் ஸ்டாண்டுக்கு மாலை வாங்க போனோம்.
ஆ
மாப்பிள்ளைங்க தான் கூட வந்தோம். வந்தோடனே அங்கிருந்து ஒரு பொண்ணு அங்கிருந்து வந்துச்சு. நீங்க ரியாஸ் தானே? ஆமா அப்படின்னு. சரி ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு.
இந்த கொடுமையெல்லாம் நான் பார்த்தேன் பாரு காலையில.
தாராளமா எடுத்துக்கலாம். காலையில பார்த்துட்டு வயிற்று போடுறான். என்ன மாமா என்ன மச்சான் இப்படி அப்படின்னு. என்ன பண்றது, வெளியில எனக்குன்னு ஃபேன்ஸ் பேஸ் இருக்கு, பட் அதை நான்
உண்மையா உண்மைதான் மச்சான்.
இனிமே இந்த இந்த பிரியாணி தான் உனக்கு கடைசி பிரியாணி போ. இனிமே நீ செம்மத்துக்கு nisha வீட்டுக்கு வர மாட்ட.
என் மச்சான் உன்னோட நின்னாதான்பா அழகு.
ம்
எங்க மச்சானுக்கு அழகே நீதான்பா.
சரி விருதா தர்றேன்டா.
பிரியாணி முக்கியம்பா.
அச்சோ டேய் டேய் நடிக்காதடா.
எப்படி பல்ட்டி அடிச்சா பாருங்க. இதான்டா என் நண்பன்.
சரி சரி வாங்க நம்ம போய் சாப்பிடுவோம்.
தம்பி
பசி தாங்க முடியல காலையில.
இதை எடுத்து வச்சு
இந்தா சாப்பிடல, வா போலாம்.
வாங்க போய் சாப்பிடுவோம்.
காலையிலயும் சாப்பிடல.
சாப்பிடுங்க.
காலையில வெஜிடேரியன் போட்டீங்களே, நான் வெஜிடேரியன் புருஷன் முன்னாடி வெக்கம் இல்லாம திங்கிறீங்களே.
இது யாருமா நாங்க தான் காசு கொடுக்குறோம்.
தம்பி பில்லு வாங்கிட்டீங்களா? நாங்க போயிட்டு வரோம்.
இல்ல இது நாங்க வாங்கிக்கோ, தீபம் பண்ணி சொல்லிடு.
சாப்பாடு எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுதான் நம்ம ஃபேவரட்.
ஆ ஆ thank you thank you.
வர்றாங்க.
அதுகளே அப்படின்னா நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆமா
அப்பா கிடையாது.
ஐயோ, இந்த கிழட்டு கொசு தொல்லை தாங்க முடியலையா.
அம்மா உங்க அம்மா அத்தை கூப்பிடுறாங்கம்மா.
வந்துருமா நீ?
எனக்கு சாப்பிடுற ஆசையே இல்லை.
இங்க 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 இங்க.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
எப்பா எங்க ஃபேமிலியை நான் முத முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்றேன். இப்ராஹிம் சார் அவுத்தர், இவர் தான் இந்த ஆலமரம், இந்த வீட்டுடைய முதல் பிள்ளை. ரெண்டாவது அதானே இது இது ஏன் பிறந்துச்சு எதுக்கு பிறந்துச்சு எனக்கே தெரியல.
இந்த இருக்காரு. உன்னை நான் ஏன் பார்த்தேனே எனக்கே தெரியல.
இரண்டாவது பிள்ளை நைனா முகமது. மூன்றாவது பிள்ளை செல்லம்மாள். செல்லம்மா பிறந்ததுனால செல்லம்மான்னு பேர் வச்சாங்களாம். குள்ளம்மா பிறந்தா குள்ளம்மான்னு பேர் வச்சிருப்பாங்களா? செல்லம்மா.
போட்டோ எடுக்கல சிரி.
நான்காவது பிள்ளை நான்காவது பிள்ளை மகபூ. இது பெத்த பிள்ளை நான் கட்டின பிள்ளை. பெரிய இவர் ஒரு அப்பா. இந்த நாலு தான் இந்த வீட்டினுடைய சொத்துக்கள். நாலு அவதாரம் இல்லம்மா, அம்பு தச அவதாரம் அம்புட்டும்.
அம்மா அப்படியே திரும்பிங்கம்மா. அம்மா
ஆமா குப்பி ஒரு பக்கமா நிப்பியலாம், ஒரு பக்கமா நிப்பியலாம். போட்டோ போட்டோ குப்பி இந்த பக்கம் பாருங்க.
உள்ள தள்ளி உள்ள தள்ளி.
போட்டோக்குள்ள அடங்குற குடும்பமா அது. மாயாண்டி முனியாரா.
அப்படியே கவர் போட்டுக்கலாம். சைடா இருப்பா.
ஒன் டூ த்ரீ. பார்க்கல பார்க்கல இப்போ லைட்டா மேல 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 அப்படியே இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. ராஜா கொஞ்சம் தலைக்கு மேல எடுத்துங்க. அம்மா அக்கா மாதிரி இன்னும் கொஞ்சம் கொண்டு போங்க தலையை மேல. ஆ, ரொம்ப பிச்சு போடாம. Ready, smile smile. அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்பா இங்க பாருங்க. ஆ ஓகே ரெடி.
வாங்க வாங்க வாங்க.
ஓகே அம்மா திரும்பி நில்லுங்க.
அப்புறம் இந்த பக்கம் திரும்பிங்க குப்பி.
ஓகே நல்லா திரும்பி நில்லுங்க எல்லாரும். ஓகே இங்க பாருங்க எல்லாரும் நல்லா சேர்ந்து நில்லுங்க. ஓகே
நீங்க
நல்லா சேர்ந்து. ஓகே.
என்ன கொடூரமா உச்சத்தின் மொத்தமே இருபது பேர். ஆனா அந்த இருபத்தஞ்சு மணி நேரம் போயிட்டு இருக்கு. நன்றி, இத்துடன் முடிவடைந்தன. சஃபா காது குத்தியாச்சு.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஏன் அழுதீங்க காது குத்தும் போது?
எனக்கு பயமா இருக்குது. நீங்க ஏன் நீங்க அடிச்சு குத்த போறீங்கன்னு பார்த்தேன்.
அப்புறம் வலிச்சுச்சா?
ஆமா, அது நீங்க நான் என்ன எனக்கு பாரா கீ கீ அதிர்ச்சி குத்த போறீங்கன்னு பார்த்தேன்.
இங்கிட்ட நில்லுமா, எனக்கு தலையே சுத்துதுமா.
இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நிறைய வந்து சந்தோஷமான விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய ஒரு மாதிரி அழுகிற மாதிரி விஷயம் கூட. என்னென்னா ரெண்டு பேருமே இவ்வளோ அழுது நாங்கள் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம்லாம் அழுதுட்டு கிடந்தாங்க. அப்பப்போ தொட்டு தொட்டு பார்த்து அழுதுட்டு இருந்தா சப்பாலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.